30/12, 30/10/25 அன்று இன்று மதியம் சுமார் 12:30 மணி அளவில் டாடா ஏசி அதிவேகமாக வந்து அதிக பாரம் ஏற்றி வந்த சிற்றுந்து நிலை தடுமாறி தலைகுப்புறமாக கவிழ்ந்தது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை. இந்த இடம் கோவை அருகே உள்ள பெரியநாயக்கன்பாளையம் ராமகிருஷ்ணா வித்யாலயா அருகில் நடந்துள்ளது. நன்றி, வணக்கம்.
வண்டி திருப்பி இருக்காரு, திருப்புற ஸ்பாட்ல.
எர்ற போகலாம். பஸ் போகல இன்னும். எங்கே போகுது? அது கவர்மெண்ட் பஸ்ஸுடா. இரு இரு, பார்த்துடலாம். பாரு எப்படி தான் இருக்குது. ஜாமியான லோடு ஏற்றிட்டு வந்தது. இரு, நிறுத்து.
வண்டி திருப்பி இருக்காரு, திருப்புற ஸ்பாட்ல.
எர்ற போகலாம். பஸ் போகல இன்னும். எங்கே போகுது? அது கவர்மெண்ட் பஸ்ஸுடா. இரு இரு, பார்த்துடலாம். பாரு எப்படி தான் இருக்குது. ஜாமியான லோடு ஏற்றிட்டு வந்தது. இரு, நிறுத்து.
வண்டி திருப்பி இருக்காரு, திருப்புற ஸ்பாட்ல.
எர்ற போகலாம். பஸ் போகல இன்னும். எங்கே போகுது? அது கவர்மெண்ட் பஸ்ஸுடா. இரு இரு, பார்த்துடலாம். பாரு எப்படி தான் இருக்குது. ஜாமியான லோடு ஏற்றிட்டு வந்தது. இரு, நிறுத்து.